Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு வச்சு இன்றைக்கி தால் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். கொஞ்சம் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், கல்லுப்பு, சாம்பார் பொடி. நீங்கள் பச்சை மிளகா வேணும்னாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சாம்பார் பொடி வச்சு தான் செய்கிறேன். இதுதான் தேவையான பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு போட்டாச்சு. இப்போ வந்து இதை வாஷ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நாம் வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வாணலில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம வந்து இதில் வதக்கிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து இப்போ வேக போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வந்து இதை வந்து நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த பாசிப்பருப்பு வந்து இதில் வந்து எடுத்து ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த டைமில் வந்து காரத்துக்கு வந்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வந்து இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா வந்து இப்போ இது கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் வந்து நம்ம மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மல்லித்தழையை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து ரெண்டு கொதி விடுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்துக்கும் போட்டுக்கலாம், நீங்கள் சப்பாத்திக்கும் வந்து சைடிஷாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சாதத்துக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லாவே கொதிச்சு வருது. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வந்துட்டு இதை நாம் இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு தால் ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.